சூரியன் தான் உதயமாகுதே தவிர வாழ்க்கை உதயமாகல.
இப்படி எல்லாத்துக்குமே வரியை போட்டாக்க அப்புறம் நீங்கள் இலவசம் கொடுக்கறதுல என்ன இது எங்களுக்கு?
மகளிர் ஓட்டு மட்டும் போதுமா உங்களுக்கு? ஆண்கள் ஓட்டு வேணாமா?
இந்த மாதிரி ஒரு ஆட்சி எங்களுக்கு தேவையில்லை.
எங்களோட நாங்கள் வரி செலுத்துகிறோம், அந்த பணத்தை தான் கொடுக்குறாங்க. இவங்க வேணும் வீட்டில் ஸ்டாலின் ஐயா இருக்காரு, வீட்டில் இருக்க பணத்தை எடுத்துட்டு வந்து எங்களுக்குலாம் இஷ்யூ பண்ணுறாங்க. இவ்வளோ நாளாக இல்லாத அக்கறை இப்போ என்ன அக்கறை தேர்தல் சமயத்தில்?
அக்கா, இப்போ திமுக ஆட்சியில் வந்து மகளிர் உரிமை தொகையை வந்து 5000 ரூபா வங்கி கணக்கில் ஏற்றிருக்கேன்னு சொன்னாங்க. அதை முதல்வர் வந்து பார்த்து செலவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி உங்களுடைய கருத்து எப்படி இருக்கும்?
என்னோட கருத்து என்னென்னா சார், இப்போ வந்து மகளிருக்கு வந்து 5000 ரூபாய் கொடுத்துருக்காங்க, ஓகே. அந்த 5000 ரூபாய் வச்சு எல்லா பொருளாதாரத்தையும் நம்ம சரி பண்ண முடியுங்களா? முடியாது. 5000 ரூபாய் பார்த்து செலவு பண்ணால் பொருளாதாரத்தில் எல்லா விலைவாசியும் ஏற்றிட்டாங்க. விலைவாசி ஏற்றும் போது என்ன பார்த்து செய்ய முடியும்? இதில் என்ன பண்ணுறாங்க, ஹஸ்பண்டாக இருக்கிறவங்க பணத்தை வாங்கிட்டு போய் ஒயின் ஷாப் போயிடுறாங்க. அதில் வந்து வீட்டில் சண்டை தான் அதிகமாகிட்டு இருக்கு. இப்போ மகளிருக்கு கொடுத்தாங்கன்னா எல்லா மகளிருக்கும் கொடுக்கணும். இப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த ஓஏபி வாங்குற மகளிர்லாம் இளம் விதவி எத்தனை பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்குலாம் அந்த ஓஏபி பீஸ் இந்த பணம் 5000 ரூபாய் வரல, அவங்களுக்கு சேர்த்து கொடுக்கணும்ல.
ஆனால் தமிழகம் ஃபுல்லாக இருக்கக்கூடிய மகளிர் எல்லாருக்குமே நாங்கள் வழங்கியிருக்கோம்னு சொல்கிறாரு.
மகளிர்னா இல்லைங்களே, ப்ரூஃப் காட்ட சொல்லுங்க, எவ்வளோ பேத்துக்கு இல்லை. திருப்பி என்ன பண்ணுறாங்க, இந்த கண்ணு தெரியாதவங்க காது தெரியாதவங்க எவ்வளோ பேர் ஊனமுற்றோர் வாங்குறாங்க ஓஏபி, அவங்க ஒய்ஃபுக்கே இல்லைன்றாங்க. வயசான போனவங்க கூட யாருக்குமே தரல. எல்லாத்துக்கும் ஒரு கண் துடைப்பு தான் சார் இது.
ஆனால் அதான் நம்ம அது கேட்க போனோம்னா அவங்களுக்கு தான் அமௌண்ட் வருது இல்லை, அப்புறம் ஏன் தனியாக நம்ம வேறு கொடுக்கணும்?
ம் சரி ரைட்டுங்க சார். இப்போ 1200 ரூபாய் வந்து அவங்களுக்கு கொடுக்குறாங்க. இப்போ இவங்களுக்கு 3 மாதத்துக்கு முன்னாடியே கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? மாதம் மாதம் கொடுத்தா அவங்களுக்கு யூஸ் ஆகும். 3
அதுதான் நாங்கள் பெரிய சாதனை படைச்சிருக்கோம்னு சொல்கிறாங்களே.
வீட்டில் இருக்க நம்ம என்ன வீட்டில் பணத்தை எடுத்து வந்து கொடுக்குறோம், கவர்மெண்ட் பணம் தான் எல்லாமே. எங்களோட நாங்கள் வரி செலுத்துகிறோம், அந்த பணத்தை தான் கொடுக்குறாங்க. இவங்க வேணும் வீட்டில் என்ன ஸ்டாலின் ஐயா இருக்காரு, வீட்டில் இருக்க பணத்தை எடுத்துட்டு வந்து எங்களுக்கெல்லாம் இஷ்யூ பண்ணுறாங்க. அதெல்லாம் கிடையாதுங்க சார். நம்ம என்ன சொல்கிற வரோம்னா, மகளிருக்கு மட்டும் நீ செய்யுங்க ரைட்டு. மகளிர் ஓட்டு மட்டும் போதுமா உங்களுக்கு? ஆண்கள் ஓட்டு வேணாமா சொல்லுங்கள்? ஆண்கள் ஓட்டு எனக்கு வேணாம்னு சொல்லிடுவாங்களா?
ஆண்களுக்கு அவங்க எதுவுமே செய்ய வரலன்னு சொல்றீங்களா?
ஆமாம், பஸ்ஸு ஃப்ரீ பெண்களுக்கு தான். அதேமாரி எல்லாமே பெண்களுக்கு செஞ்சீங்கன்னா அப்புறம் ஆண்கள் ஓட்டு உங்களுக்கு வேணுமே வேணாமா? ஆண்களை ஓட்டே போட வேணாம்னு சொல்லிட்டு நீங்கள் அறிவிக்கணும். அறிவிச்சிருக்கீங்களா சொல்லுங்கள். திருப்பி என்ன பண்ணுறீங்க, இப்போ வந்து பழங்குடியினர் மக்களுக்கு நீங்கள் 3600 கோடி எஸ்டிக்கும் எஸ்சிக்குன்னு சொன்னீங்க. அதை வந்து ஏதாவது செலவு பண்ணுறீங்களா? இப்போ கடைசி நேரத்தை இவ்வளோ நாளாக இல்லாத அக்கறை இப்போ என்ன தேர்தல் சமயத்தில் இப்போ வந்து 3600 கோடி தான் எடுத்தா இப்போ எல்லாத்துக்கும் நீங்கள் 5000 5000 தரீங்க. அது எல்லாத்துக்கும் கொடுக்கல, ஒரு கண் துடைப்பு தான் இதெல்லாம். மக்கள் என்ன எப்படி தெரியுங்களா, ஆட்டு மந்தைங்க மாதிரி செம்பரி ஆடு என்ன பண்ணும், ஃபர்ஸ்ட் ஒரு ஆடு போகும், அது கூடயே என்ன பண்ணும், மீதி ஆடுலாம் கொடுக்கணும்னு ஓடும். அது ஸ்கூல் பிள்ளைங்க மாதிரி. அதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கடைசி நேரத்தில் இதெல்லாம் கொடுத்தா நமக்கு ஓட்டு கிடைக்கும் அப்படின்ற தாட்டில் தான் இவர் செய்கிறாரு தவிர மக்கள் மேலே எந்த ஒரு அக்கறையுமே கிடையாது. பெண்கள் வந்து சீக்கிரம் நம்புவாங்க யாரையுமே.
ஆனால் தமிழகத்தில் வந்து மகளிருடைய பெரும் ஆதரவு வந்து திமுக பெற்றிருக்குன்னு சொல்றாங்க.
சார் நான் தான் சொல்லுவேன், நான் பர்ஃபெக்டாக இருக்கிறேன் தமிழ்நாட்டில் நான் சொல்லுவேன். ஆனால் பர்ஃபெக்டாக நான் இருக்கிறேனா இல்லையான்னு சொல்றது எனக்கு மட்டும் தான் தெரியும். நான் சொல்லுவேன் வெளியே வந்து நான் பர்ஃபெக்டாக இருக்கிறேன், ஐயா எனக்கு அதை செஞ்சார் இதை செஞ்சாருன்னு சொல்றதெல்லாம் இந்த அரசுல வந்து தமிழ்நாடு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. பெண்கள் வந்து எங்கே தனியாக போயிட்டு 12 மணிக்கு வெளியே வர சொல்லுங்க, 6 மணிக்கே வெளியே போயிட்டு வந்தால் பிள்ளைங்க எப்போ வருதுன்னு பயம் இருக்குது. நம்ம பெண்களே வெளியே போக முடியல. இவங்க ஆட்சி தாங்க அதிகமாக கற்பழிப்பே இருக்கு. நீங்கள் கருத்து கணிப்பு எடுத்து பாருங்க எல்லா இடத்துலையுமே. இந்த ஆட்சியில் நடக்கிற மாதிரி அக்கிரமம் எங்கேயுமே கிடையாது.
இப்போ 4 ஆண்டுகளா ஆட்சி எப்படி இருந்தது உங்களுடைய பார்வைக்கு?
என்னோட பார்வைக்கெல்லாம் எதுவுமே சரியில்லை. இப்போ கடைசி நேரத்தில் போகிற பட்டதாரிங்க எல்லாத்துக்குமே வேலை கொடுக்குறோம் அப்படி இப்படின்னு சொல்கிறீங்க. இந்த 4 வருஷமா என்ன பண்ணீங்க? என்ன சொல்லி ஜனங்க உங்களுக்கு ஓட்டு போட்டாங்கன்னா விடியல் தரப்போகிறோம், கொஞ்சம் ஆட்சி மாற்றமாக இருக்கும்னு சொல்கிறதுக்காக தான் ஸ்டாலின் முதலமைச்சரை நம்பி எல்லாம் ஓட்டு போட்டாங்க.
ஏன் இப்போ விடியல் இல்லைங்கிறீங்க?
இல்லையே, சூரியன் தான் உதயமாகுதே தவிர வாழ்க்கை உதயமாகலை.
சார் இப்போ இந்த ரூ. 5000 கொடுத்துருக்காங்க சார். ரூ. 5000 கொடுத்துட்டு எங்களுக்கு வந்து வீட்டு வரி வசதி வந்து முன்னாடி நாங்கள்லாம் ரூ. 80 கட்டிகிட்டு இருந்தோம் வீட்டுக்கு. இப்போ வந்து ரூ. 300 ஒரு வீட்டுக்கு போடுறாங்க. தண்ணி குடி தண்ணி அதுக்கு வரி போடுறாங்க. இப்படி எல்லாத்துக்குமே வரியை போட்டாக்க அப்புறம் நீங்கள் இலவசம் கொடுக்கறதுல என்ன இது எங்களுக்கு? ரெண்டாவது வந்து எங்களுக்கு இந்த தெரு தண்ணிலாம் எந்த இதுவுமே இல்லை. இங்கே கிட்டத்தட்ட ஒரு 500 வீடு நான் வசிக்கிற இடத்துல இருக்குது. நாங்கள் அந்த தெருவில் இருக்கிற பைப்பு எந்த லைனுமே எங்களுக்கு கொடுக்கறதே இல்லை, கொடுத்ததும் இல்லை. நாங்களும் 25 வருஷமாக இந்த லைனில் குடியிருக்கிறோம். யாருக்குமே எங்களுக்கு அந்த மோடிஜி கொடுத்த தண்ணி வீட்டுக்கு வீடு தண்ணி கொடுக்க சொல்லியிருக்காங்கல்ல, அந்த திட்டம் எதுவுமே நாங்கள் பயன்பெறல. எங்களுக்கு எதுவுமே இன்ன வரையும் இல்லை. தண்ணிங்கிறத நாங்கள் அவங்கவுங்க போரில் வர தண்ணியை வச்சு தான் நாங்கள் இது பண்ணிகிட்டு இருக்கிறோம். ரெண்டாவது வந்து மின் கட்டண உயர்வு பண்ணிட்டாங்க. இந்த பழங்குடியினருக்கு வந்த பணத்தை அந்த பழங்குடியின மக்களுக்கு போய் சேராமல் அதை வந்து எடுத்துகிட்டு வந்து இப்போ மகளிருக்கு இலவச இதாக கொடுக்குறாங்க. இது வந்து இலவச ஒரு மாற்றம் வேணும் சார். இந்த மாதிரி ஒரு ஆட்சி எங்களுக்கு தேவையில்லை. ஆட்சி மாற்றம் வேண்டும். 2026ல் ஒரு
இப்போ முதல்வர் சொல்றாரு மீண்டும் நாங்கள் தான் ஆட்சி அமைப்போங்கிறாரு.
இல்லை, கண்டிப்பாக அவங்க வாய்ப்பு இல்லை சார். இந்த தடவை மக்கள் எல்லாமே விழிப்புணர்வாக இருக்காங்க. நிறைய நியூஸு எல்லாமே தொலைக்காட்சியில் எல்லாருமே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அவங்கவுங்க கையில் ஆண்ட்ராய்டு ஃபோன் இருக்குது. நாட்டில் நடக்கிற எல்லாத்தையும் உடனே உடனே அப்டேட் பண்ணிகிட்டே இருக்காங்க. தெரிஞ்சுக்கிறதுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. யாரும் எந்த கட்சியும் நம்ம போய் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. மக்கள் எல்லாருமே விழிப்புணர்வோடு இருக்காங்க. எல்லாமே அவங்கவுங்க பார்க்குறாங்க. மக்கள் ஆனால் கண்டிப்பாக இந்த தடவை ஒரு மாற்றம் கொடுப்பாங்க. அதுதான் ரொம்ப நல்லது. நல்ல ஆட்சி வரணுங்கிறோம் நாங்கள் நினைக்கிறோம்.